அவர் இருக்காரா?
அம்மா நீங்களா? ஐயா வெளியே போயிருக்காரு.
அப்ப எங்க அண்ணன்
லாக்கப்ல இருக்காரு. அம்மா.
என்ன?
ஐயா பர்மிஷன் இல்லாம.
எனக்கு தெரியும். அண்ணா.
அம்மணி, நீ ஏன் இங்க வந்த? எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை பார்க்கப்படான்னு உன்ற வீட்டுக்கார சொல்லிக்காரல்ல. நீ இப்ப இங்க வந்து தெரிஞ்சா கோவப்படுவார். தயவு செஞ்சு இங்க இருந்து போயிரு அம்மணி.
நீங்க தான் என்ன வந்து பார்க்க கூடாது, ஆனா நான் வந்து உங்களை பார்க்கலாம்.
ராசா.
யார் யாது?
4 நாளா என் மகனை பிடிச்சி உள்ள வச்சிருக்கல, கொஞ்சம் வெளியே விடுங்க ஐயா.
ஏமா, அவர் அவர் மச்சானியே பிடிச்சி உள்ள போட்டிருக்காரு. உன் பையனை பத்தி பேசுற நேரமாது உனக்கு அறிவு இருக்கா? பேசாம உட்காருமா.
லக்ஷ்மி, ஏய், எதுக்கு இங்க வந்த?
எனக்கு தெரியும் எங்க அண்ணன் மேல உங்களுக்கு வெறுப்பு, அதனால தானே இப்படி எல்லாம் பழி வாங்குறீங்க.
இத பார், பழி வாங்குற புத்தி எல்லாம் எனக்கு கிடையாது. அந்த ஆள் ரவுடித்தனம் பண்ணாப்ல, அதுக்காக தான் அரெஸ்ட் பண்ண. புரியுதா?
ரவுடித்தனமா? அதுவும் எங்க அண்ணனா அப்படின்னு யார் சொன்னது? 10 பொறுக்கிங்களை அடிச்சிருக்கலாம், அது ஒண்ணும் பெரிய தப்பு இல்லையே. அவர் வெளியே விடுங்க.
முடியாது.
இப்ப அவரை ரிலீஸ் பண்ண போறீங்களா இல்லையா?
முடியாது.
இப்ப எங்க அண்ணனை வெளியில விட போறீங்களா இல்லையா?
லக்ஷ்மி, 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 என்னாச்சு? லக்ஷ்மி, லக்ஷ்மி,
அம்மணி, அம்மணி, உனக்கு என்னாச்சு அம்மணி? மாப்பிள்ள, என்ற தங்கச்சிக்கு என்னாச்சு? அம்மணி, உனக்கு என்னாச்சு அம்மணி? அம்மணி,
லக்ஷ்மி, கான்ஸ்டபிள் உடனே ஜீப்பை ரெடி பண்ணு.
ஐயா, சரிங்க.
ஐயோ, என்ன ஆச்சு? அம்மனி நல்லா தானே இருந்துச்சு.
என்னாச்சு தெரியல, திடீர்னு மயக்கமாயிட்டா.
இருங்க, நான் பார்த்து சொல்றேன்.
மாப்பிள்ள,
ஒன்னும் கவலைப்படுற மாதிரி இல்ல, அம்மனி மாசமா இருக்கு, அதனாலதான் இந்த மயக்கம்.
அம்மணி.
கான்ஸ்டபிள், இந்த ஆளை வெளியே அனுப்பு.
அண்ணா வாங்கண்ணே.
சங்கு, நான் இங்கே இருக்கேன், நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க.
அம்மா, அம்மா.
யாரது?
நான் தாம்மா தங்கு.
நீயா? நீ எதுக்குடா இந்த வீட்டுக்குள்ள வந்த? ராஸ்கல்! என்னடா இதெல்லாம்?
தாய் மாமா சேரு வேலை நான் கொடுத்தேன் சார்மா.
இதெல்லாம் முறையோட வளர்ந்து முறையோட கல்யாணம் பண்ணி கொடுத்தவளுக்கு, இவளுக்கு இல்ல. இத பாருடி, உனக்கும் தான் சொல்றேன், பொறக்க போற குழந்தைக்கு தாய் மாமன் யாருங்கிறது தெரியவே கூடாது. அது மட்டும் இல்லடி, தாய் மாமன் சீரெல்லாம் உன் குழந்தைக்கு செய்யணும்னு நீ ஆசைப்பட்ட, அப்படி ஒரு குழந்தையே இங்க தேவையில்லை. வெளியே போடா. தெருவுல கிடக்க வேண்டியதெல்லாம் சீருன்னு வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டான் ராஸ்கல்.
ஐயோ ஐயோ ஐயோ, இங்க நீ உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க, அங்க உன் பொண்டாட்டி என்ன காரியம் செய்யறா தெரியுமா?
என்ன செய்யற?
மாசமா இருக்கிற பொண்ணுங்க மாங்காய் தான் சாப்பிடுவாங்க. இவன் என்னடானா ஒரு வாரமா பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு இருக்கா. உண்டா இருக்கிற பொண்ணுங்க பப்பாளி பழம் சாப்பிட்டா என்ன அர்த்தம் தெரியுமாடா?
எனக்கு குழந்தை வேண்டான்னு அர்த்தம். மனசுல வேதனை, வயித்துல குழந்தை, இந்த ரெண்டு பாரத்தையும் என்னால சுமக்க முடியல. அதனாலதான் கருவை கலைச்சு ஒரு பாரத்தை குறைச்சிட்டேன்.
பாத்தியாடா என்ன திமிரா பேசுறா பாத்தியா? ஏண்டி, உன் வயித்துல இருக்கிற எங்க வாரிசு அழிக்கிறதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு?
தங்கச்சிக்கு பிறக்கிற குழந்தைய தாய் மாமன் பாக்கிறதுக்கு கூட உரிமை கிடையாதுன்னு சொன்னது நீங்க தானே? நீங்க சொன்னது சரின்னா நான் செஞ்சது சரிதான்.
கட்டுன புருஷன் முக்கியம் இல்ல, கூட பிறந்த அண்ணன் தான் முக்கியம்னு நம்ம குடும்ப வாரிசையை அழிச்சிட்டு வந்து நிக்கிறாமா இவள. போடி வெளிய போடி.
அவன் தான் சொல்லிட்டான்ல, இன்னும் என்ன நிக்கிற? வாடி வாடி, இன்னியோட உன்னை தொலைச்சு தலை முழுவிடுறேன். வா.
வேலா வேலா சொன்னா கேள, அதை கொண்டாங்க.
விடுங்கய்யா.
அரை குறையமா கேட்டு அருவாளோட போறியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
என்ற தங்கச்சி வாழ வெட்டி அமைச்சிருக்கான், அவன் வெட்டா என்ன பண்றது?
அவ பண்ண காரியத்துக்கு நியாயமா அவளை வெட்டி இருக்கணும். உயிரோட வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கானே, அதுக்கு நீ சந்தோஷப்படு.
அப்படி என்னதான் பண்ணா?
அவ என்ன பண்ணான்னு சொன்னா நீ அவளை வெட்டிடுவ. அருவாளை குடியா. நீ அவங்க அப்பனை கொன்ன, அவ அவன் பிள்ளைய கொண்டிருக்கா.
அடி பாவி மவளே, என்ற தங்கச்சி நீயா இப்படி செஞ்ச? நீ முழுகாம இருக்கிறது தெரிஞ்சு நான் சீரு கொண்டு வந்து அவமானப்பட்டதை கூட ஆனந்தமா எடுத்துக்கிட்டேன். ஏன் தெரியுமா? என்ற தங்கச்சி தாயாக போறா, நான் தாய் மாமனாக போற சந்தோஷத்துலதான். கல்யாணமாகி எத்தனையோ பொண்ணுங்க தாய்மைங்கிற ஸ்தானத்துக்காக தவம் கிடக்குறாங்க. ஆனா நீ உருவான கருவைய கொண்டு போட்டு நிக்கிறிய.
அண்ணா, இது வரைக்கும் நீங்க என்ன அடிச்சதே இல்லை, இப்ப அடிச்சிட்டீங்க. அதுக்காக நான் கவலைப்படல. ஆனா என் மாமியார் எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லிட்டாங்க. எனக்கு பிறக்க போற குழந்தைய நீங்க பார்க்க கூடாதா, கொஞ்சம் கூடாதா? ஏன் அந்த குழந்தைக்கு நீங்க மாமாங்கிறதே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டு நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா?
எனக்கு அம்மா அப்பா எல்லாமே நீங்க தானே. தலைப்பிரசவம் பிறந்த வீட்டுல தானே நடக்கணும். அதுக்காக தான் கரு கலைச்சுதான் போய் சொல்லிட்டேன்.
அம்மணி.
அண்ணா, எனக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய உங்க மடி மேல வச்சு நீங்க கொஞ்சத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இங்க இருந்து போவேன். தயவு செஞ்சு நீங்களும் என்ன துரத்திடாதீங்கண்ணா.
அம்மணி, நான் உன்னை தப்பா நினைச்சு போட்டோமா? அண்ணனை மன்னிச்சிடு.
என்னையும் மன்னிச்சிருமா. ஆமாப்பா,
என்னதான் இருந்தாலும் நீ ஒன்ற வீட்டுக்காரோட இருக்கிறதா மரியாதை.
எதுக்கு அவங்களோட இருக்கணும்? என்னப்பா அர்த்தமெல்லாம் பேசிட்டுக்க? பிறக்க போற குழந்தைய அண்ணன் மடியில போட்டு கொஞ்சம் ஆசையோட வந்திருக்க, அதை போய் துரத்தி விட்டு அப்படியே என்ன அவங்க மாமியார் நினைச்சா தான் ஒரு வில்லங்கமான பொம்பளையா தெரியுது. ஏன்னா அவகிட்ட வயிற்றுல இருக்கிற கருவை கலைச்சிட்டு சொல்லியாச்சு. 10 மாசம் கழிச்சு குழந்தையோட போனா இந்த குழந்தை யாருக்கு பிறந்துன்னு கேட்பா, என்ன பதில் சொல்றது? சரி விடு, அந்த குழந்தை தான் இவ வயிற்றுல வளருங்கிறத நான் அவளுக்கு எப்படியாவது புரிய வச்சிடறேன்.
எப்படி பண்ணுவீங்க?
இதுதானே வேலை, இருந்த வேலையை மகன் முடிங்கிட்டேன், இதையாவது பாக்குறேன். ஆனா ஒண்ணு மட்டும் வச்சுக்க, வேலை நல்ல வேலைனா தான் நம்மளுக்கு சிரமம். இந்த மாதிரி வேலைன்னு வச்சுக்க அடிச்சு போயிட்டே இருப்பேன். இனிமேல் தான் அந்த கிழவிக்கு நமக்கு ஒரு பெரிய டிராமாவா இருக்கு. What is your mommy's name?
Guruvamma.
Guruvamma, தான் வரேன்.
இப்படி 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 இப்படி
ஸ்டாப் ஸ்டாப். சங்கு சங்கு சங்கு, எதுக்கு இந்த ஆள் இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிற?
எப்படி அவன் சொல்லலாம்?
அப்படி என்னதான் சொன்னா?
அதை என் வாயால் சொல்ல மாட்டேன்.
சரி, நீ உன் வாயால சொல்லு.
சொல்லுவான் அவன்? சொல்லிடுவான் அவன்? சொல்லுவானே.
சொல்லக்கூடாதுதான், ஆனா சொல்லுவேன்.
சொல்லியா?
மனுஷனோட ஆரம்ப காலத்தை பத்தி சொன்னுங்க. சொன்ன உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
மனுஷனுடைய ஆரம்பமா? அப்படி என்னதான் சொன்ன? ஓ, மங்கி. அடடடடடே, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் சொன்னானா?
நீ சொல்ல ஆரம்பிச்சியா?
Don't beat me.
எப்படி சொல்லலாம்?
Leave me.
எப்படி சொல்லலாம்? சொல்லலாமா நீ?
நான் அப்படி தப்பா ஐயோ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
சொல்லுவியா? சொல்லுவியாடா? டேய், சொல்லுவியா?
சொன்னது தானே சொன்னேன்.
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா.
டேய்,
ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை போட்டு அடிக்கிறீங்க? ஆதி மனுஷன் மாதிரி.
ஆதி மனுஷன் மாதிரியா?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொல்றாரு.
ஆளாளு சொல்ல ஆரம்பிச்சீங்களா?
அப்படி நாங்க என்னங்க தப்பு பண்ணிட்டோம்?
அப்படி கேளுங்கடா. குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனுஷன்னா இப்ப இருக்கிற குரங்கெல்லாம் ஏன்டா மனுஷனா மாறல? போயிட்டானுங்களா? நானும் என்னுடைய சர்வீஸ்ல இந்த குரங்குடைய தாத்தாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதனுடைய அப்பாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மனுஷனாக கூட மாற வேண்டாம், அட்லீஸ்ட் குழந்தையாவது ஆகக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், இனிமே யாராவது குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொன்னா நான் குரங்காயிருவேன்.
என்னடா அது என்ன பாட்டு?
பாட்டு? குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், கருத்தான பாட்டு.
ஏண்டா துண்டு போட்டா கருத்துன்னு சொல்லுவீங்களா? என்ன பாட்டுன்னு சொன்ன?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். ஐயோ!
பாட்டு கேக்குறாங்களா? குரங்கு கழுதுன்ட்டேன். நல்ல பாட்டு கேட்க மாட்டானுங்க. ஐயோ.